Hi, I'm R O C K Y Rocky. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கீங்களா? இல்லை உங்கள் வாழ்க்கை மேலே கடுமையான அதிருப்தியில் இருக்கீங்களா? இல்லை உங்களுக்குள்ள இந்த வாழ்வு வாழவே கூடாது அப்படின்ற எண்ணம் அடிக்கடி உண்டாகுதா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய மனசு அமைதியை இழந்திருக்கிறது தான் காரணம். உங்களுடைய மனசு அமைதி இல்லாத போது இது போல் எண்ணங்கள்லாம் அதிகமாக உண்டாகும். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மனசில் நீங்கள் அமைதியை கொண்டு வரணும். நீங்கள் உங்கள் மனசில் அமைதியை கொண்டு வரத்துக்கு மௌனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். நமக்குள்ள நாம் மௌனம் அப்படின்றத பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி மௌனத்தால் நமக்குள்ளே நாம் கரையணும். ஆனால் இங்கே மௌனம் அப்படின்னாவே சில பேர்த்துக்கு என்னன்னே தெரியாது. மௌனம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற மீனிங் என்னென்னா, நாவை அடக்கினா மட்டும் போதும், அதாவது பேசாமல் silent ஆக இருந்துட்டால் மட்டும் போதும், நாம் மௌனமாக இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் மௌனம் அப்படின்னா அது மட்டும் கிடையாது. மௌனம் அப்படின்னா நாவை அடக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஐம்புலன்களையும் அடக்கணும். அதுதான் மௌனம் அப்படின்ற வரையறைக்குள்ளே வரும். இந்த மௌனத்தை நீங்கள் இடைவிடாமல் பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய மனசில் அது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சாந்தம், அமைதி அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். நீங்கள் மௌன பயிற்சி பண்ண பண்ண நீங்கள் மகாபாரதத்தில் வர கிருஷ்ணர் போல் மாறிடலாம். அதாவது உங்களுடைய ஆளுமையை நீங்கள் விரும்புகிற விதத்தில் நீங்கள் கட்டமைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கிறோன்னா விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். இல்லை சிறந்த போர் வீரராக மாறணும்னா போர் வீரராக மாறலாம். சிறந்த பேச்சாளராக மாறணுன்னா பேச்சாளராக மாறலாம். சிறந்த ஆசிரியராக மாறலாம். சிறந்த இரட்சகராக மாறலாம். சிறந்த இசைக்கலைஞராக நீங்கள் மாறலாம். சிறந்த ஆட்சியாளராக மாறலாம். இது போல் சொல்லிகிட்டே இருக்கலாம். இன்னும் என்னென்ன திறமைகள் இருக்குதோ அதையெல்லாம் நீங்கள் அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஆளுமையை எப்படி வேணாலும் நீங்கள் தகவமைச்சிக்கலாம். சரி, இந்த மௌனத்தால் இவ்வளோ சக்தி கிடைக்குதா? சரி, மௌனம் வந்து எனக்குள்ளே பரிபூர்ணமாக வரணும் அப்படின்னா நான் எதை எதெல்லாம் தவிர்க்கணும், என்கிட்ட இருந்து நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறதுல எதை எதையெல்லாம் நான் தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள உங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற் போல் எது சரி எது தவறு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை நான் இங்கிருந்து வரையறுத்து கூற முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதருடைய சூழ்நிலையும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதை நம்ம எடையிருந்து நாம் அதை முடிவு பண்ண முடியாது. நான் இங்கிருந்து அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. சரி, உங்களுக்குள்ள உங்களை சுற்றி இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற் போல் எது நல்லது எது கெட்டதுன்னு மட்டும் இப்போ மைண்டில் யோசிச்சிங்க. மைண்டில் யோசிச்சுக்கிட்டு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும்.
ஓகேவா? நம்ம ஐம்புலன்களை அடக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இப்போ நம்ம ச நம்ம சில விஷயங்களை சொல்ல போகிறோம். முதல்ல நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கணும். ரெண்டாவது, தேவையில்லாமல் சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணும். மூணாவது, தேவையில்லாமல் கேட்குறத நீங்கள் தவிர்க்கணும். நாலாவது, தேவையில்லாமல் தொடுதலை நீங்கள் தவிர்க்கணும். எந்த எதையும் தேவையில்லாமல் தொடக்கூடாது, அதாவது எடுத்துக்கக்கூடாது, பறிச்சிக்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அஞ்சாவது, தேவையில்லாமல் எதையும் நுகரக்கூடாது. நுகர்தல் அப்படின்றது நான் என்ன மீனிங்கில் சொல்ல வரேன்னா, ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். தேவையில்லாமல் எதை மேலேயும் நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுறது, உங்களுக்கு ஒவ்வாத பொருள், உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு அப்பாற்பட்ட எந்த பொருள் மேலேயும் நீங்கள் ஆசைப்படக்கூடாது. தேவையில்லாமல் நீங்கள் நுகரக்கூடாது. ஓகேவா? இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கும்போது உங்களுக்குள்ள அந்த மௌனம் அப்படின்றது பரிபூரணமாக வரும். தானாக உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள மௌனம் வருதா வரலையா அப்படின்றது நீங்கள் யோசிக்கவே வேணாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்க்கும் போது உங்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல் எது எது உங்களுக்கு ஒவ்வாது இருக்குதோ அதையெல்லாம் இந்த அஞ்சு பாயிண்ட்டுக்குள்ளே வரையறுத்து நீங்கள் தவிர்க்கும் போது உங்களுக்குள்ள மௌனம் வந்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மன அலைச்சல் அப்படின்றது குறையும். நீங்கள் மௌனத்தை தொடங்கும் போது, இந்த மௌனத்தை பயிற்சி பண்ணும்போது உங்களுக்குள்ள எண்ண அலைகள் எண்ண அலைகள் வந்து எக்கச்சக்கமாக வரும். நிறைய எண்ணங்கள் தோன்றும். உங்களுக்குள்ள மன அலைச்சல் அப்படின்றது அதிகமாக இருக்கும். மனம் வந்து புரட்சி பண்ணும், அமைதியாகவே இருக்காது. அது குரங்கு குட்டி போல் ஆடி ஆடும் நீங்கள் மௌனத்தை பயிற்சி பண்ணும்போது. அது இல்லாமல் உங்களுடைய ஐம்புலன்கள் எல்லாம் கிளர்ச்சி பண்ணும். உங்களுக்குள்ள ஒரு பெரிய புயல் அடித்த மாதிரி இருக்கும். ஒரு அமைதியே இல்லாமல் ரொம்ப நம்ம முன்னாடியே கொஞ்சம் அமைதியாக இருந்த இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து மௌனத்தை நம்ம கடைபிடிக்கும் போது எக்கச்சக்கமான மன உளைச்சல் ஆகுது, மன அலைச்சல் ஆகுது, நிறைய எண்ணங்கள் வருது அப்படின்னு உங்களுக்குள்ள தோணும். ஆனால் அந்த டைமில் தான் நீங்கள் ரொம்ப சீராக அந்த மௌனம் அப்படின்றத கடைபிடிக்கணும். அது எண்ணங்கள்லாம் வந்து உங்களுக்குள்ள நிறைய ஒரு ஃபோர்ஸ் பண்ணும். அந்த மௌனத்தை உடைக்கிறதுக்கு அது அது ஒரு புரட்சி பண்ணும். அப்போ நீங்கள் அசரவே கூடாது. உங்களுடைய ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, உங்களுடைய அந்த ஐம்புலன்கள் அப்படின்றது உங்களுக்கு எஜமானனாக இருந்துச்சு இத்தனை நாள். எஜமானனாக இருந்து அது சொல்கிறது எல்லாம் உங்களை செய்ய வச்சு அதன் மூலமாக அது வந்து சந்தோஷப்பட்டுச்சு, அதன் மூலமாக அது ஆனந்தப்பட்டுச்சு. ஆனால் இப்போ மௌனத்தை நீங்கள் கடைபிடிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் ஐம்புலன்களுக்கு நீங்கள் எஜமானராக மாறுவீங்க.
அதை உங்கள் உங்களுடைய ஐம்புலன்களால் ஏற்றுக்க முடியாது. அது அது நீங்கள் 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 வந்து உங்களுடைய ஐம்புலன்களுக்கு எஜமானனாக மாறும்போது உங்களுடைய ஐம்புலன்கள் அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது தான் உங்களுடைய மன அலைச்சல், அதீத எண்ணங்கள் உருவாகிறது, ஓவர் திங்கிங்லாம் உருவாகுது இல்லையா? இதெல்லாம் இதுதான். உங்களுக்குள்ள மௌனத்தை எப்போ இறக்கணும்னு நினச்சாலும் உங்களுக்கு பல்வேறு விதமான நிறைய கற்பனைகள், நிறைய எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதனால் அதையெல்லாம் பார்த்து பயப்படாமல் நீங்கள் என்ன நடந்தாலும் உங்களுடைய மௌனம் அப்படின்றத நீங்கள் விடவே கூடாது. ஆனால் இந்த எண்ணங்கள் இந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய எண்ண புயலே அடிக்கும்போது அதை நீங்கள் அமைதியாக அதை பார்த்துட்டு அதை கடந்து போயிட்டீங்கன்னா, அந்த மன அலைச்சலை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தெளிவோட சாட்சியாக இருப்பீங்க. யாருக்கும் கிடைக்காத தெளிவுன்றது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உங்கள் வாழ்க்கையில் மொத முறையாக அப்போ தான் என்ன நடக்குது அப்படின்றத அப்படியே பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்றத அப்படியே நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன் நான் இத்தனை நாளாக நான் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன நடந்தாலும் அது மேலே உங்களுடைய உணர்வுகளை பொருத்தி பார்த்துருப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு நபரை பார்த்துருப்பீங்க, அவங்க மேலே வெறுப்பாக பார்த்துருப்பீங்க, இல்லை இன்னும் சில பேர் நபரை பார்த்துருப்பீங்க, அவங்க அவங்க மேலே விருப்பப்பட்டு பார்த்துருப்பீங்க, சில பேர் மேலே சில பேர் மேலே தேவையில்லாமல் கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க, சில நி நிகழ்வுகளால் உங்களுக்கு ஒவ்வாமை, அதாவது அதை சகிச்சிக்க முடியாத தன்மையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதுபோல் ஏதாவது ஒரு உணர்வுகளை அது மேலே பொருத்தி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ள மௌனம் இறங்க இறங்க என்ன உங்கள் வாழ்க்கையில் நடக்குதோ அதை அப்படியே பார்ப்பீங்க. உங்களுடைய உணர்வுகள் உணர்வுகள் வந்து எந்த விதத்துலேயும் சதைஞ்சு போகாது. நடக்கிறத அப்படியே பார்ப்பீங்க. இந்த எண்ணங்கள் அப்படின்ற அந்த திரை சீலை அப்படின்றது அது கிழிஞ்சு போயிடும். இது வரைக்கும் உங்கள் உங்கள் உங்களுடைய ஆன்மாவை, உங்களுடைய சோலை வந்து மறைச்சிட்டு இருந்த அந்த எண்ண வலை அப்படின்றது அது வந்து விலகிரும். ரைட்டுங்களா? இந்த இந்த தெளிவு அப்படின்றது, இந்த இந்த உணர்வுகளோட அந்த சிதைவில்லாத தன்மை, எண்ணங்களோட திரை சீலை அகற்றப்படுதல், இந்த ரெண்டு நிகழ்வும் உங்களுக்குள்ளே இருக்கிற சிறந்த செயல்களை எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வரும். உங்கள் வாழ்வுக்கு எது எது நல்லதோ, எது எது சிறந்ததோ அதை தானாகவே நீ நீங்களே செய்வீங்க. இத்தனை நாளாக செய்ய செஞ்சுட்டு இருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள மௌனம் இறங்க இறங்கின உடனே உங்களுக்குள்ள என்ன திறமைக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தேடி தேடி நீங்களே செய்வீங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் இப்படி செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே வராது, எந்த ஒரு எதிர்ப்புமே வராது. இத்தனை நாள் எதிர்ப்பின் மூலமாக உங்களுடைய ஆற்றல் வீணாச்சு இல்லையா? அந்த மாதிரியான ஆற்றல் வீணடிப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடையவே கிடையாது உங்களுக்குள்ள மௌனம் இருக்கும்போது. ஏன்னா உங்களுக்கு எதிர்ப்பே இருக்காதே. எதிர்ப்பு இல்லைன்னா உராய்வு இருக்காதே, உராய்வு இல்லைன்னா ஆற்றல் இழப்பு இருக்காதே. ஸோ அதனால தான் சொல்கிறது, உங்களுக்குள்ள மௌனத்தை நீங்கள் கொண்டு வரணும். உங்களுக்குள்ள மௌனம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து உண்டாயிருச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் உங்களால் செய்ய முடியும். காலையில் நாலு மணிக்கு எழுந்து நீங்கள் உடற்பயிற்சி செய்யணுமா? செய்ய முடியும். யாரையாவது யாராவது சண்டை பிடிச்சிருந்தா அந்த சண்டையை உங்களால் தடுத்து நிறுத்தணுமா? தடுத்து நிறுத்த முடியும். நீங்கள் ஒரு புத்தகத்தை எழுதணுமா? உங்களால் எழுத முடியும். நீங்கள் தொடர்ந்து பத்து மணி நேரம் தியானம் செய்யணுமா? உங்களால் செய்ய முடியும். நீங்கள் ஒரு ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் நடனம் ஆடணுமா? ஃபுல் எனர்ஜியோட நடனம் ஆடணுமா? உங்களால் நடனம் ஆட முடியும். நீங்கள் உங்களை கடவுளாக மாற்றணும்னு நினச்சா கூட அது உங்களுக்குள்ள அந்த மௌனம் அப்படின்ற மிகப்பெரிய சக்தி வந்துருச்சுன்னா உங்களால் கடவுளாக கூட மாற முடியும். ஏன்னா அப்படி தானே நம்ம சித்தர்கள், நம்ம கிருஷ்ணர், கிருஷ்ணர்லாம் கிருஷ்ணருக்கு எப்படி அவ்வளோ சக்தி வந்துச்சு, அவ்வளோ ஆற்றல் வந்துச்சு? மனித பிறவி தானே, மனித பிறவி தானே. நம்ம ப பதினாறு மகா ஜனபதங்களில் ஒரு ஜனபதத்தில் பிறந்த ஒரு ஒரு மனித பிறவி தானே. அவங்களாம் எப்படி வந்து நம்ம கடவுளாக மாறினாங்க? நீங்கள் இன்றைக்கி இதிகாசத்தில் பார்க்குறவங்களும், நீங்கள் புராணங்களில் பார்க்குறவங்களும், நீங்கள் இன்றைக்கி கடவுளாக பார்க்குறவங்களும் எல்லாரும் மனிதர்களாக பிறந்தவங்க தான். நீங்கள் இன்றைக்கி கூட சில மனிதர்களை கடவுள் அப்படின்னு நீங்கள் போட்டுறதை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற பீப்புள்ஸ் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு இல்லை ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு அவங்க கடவுளாக மாறுவாங்க. அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. தனக்குள்ள மிகப்பெரிய ஆற்றலையும் மிகப்பெரிய மௌன சக்தியும் வச்சுருப்பாங்க. நீங்கள் சித்தர்கள்லாம் எடுத்து பாருங்கள். சித்தர்கள் எல்லாம் நீங்கள் மன அலைச்சலோட மௌனத்தை கடைபிடிக்காமல் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமே கிடையாது. அவங்களுக்குள்ள அந்த மௌனம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்க இருக்கக்குள்ள தான் அவங்களுக்குள்ள சக்தி அப்படின்னு உண்டாகுது. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமை அப்படின்றது வெளியே வருது. ஸோ புரிஞ்சுக்கங்க, மௌனம் வந்து உங்களை எப்படி வேணாலும் மாற்றும். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதன்படி அது அது மாற்றும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கும், மன அழுத்தம் இல்லாத உங்களுக்கு மனம் அமையும், ரொம்ப தெளிவாக இருக்கும் உங்கள் மனம் அப்படின்றது. ஆனால் இதெல்லாம் உடனே நடந்துருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சிட்டியாக உருவானது ரோம். முதன் முதல்ல ரோம் அப்படின்ற ஒரு நகரம் வந்து சிட்டியாக கட்டமைக்கப்பட்டுச்சு இல்லையா? அரும்பாடுபட்டு கட்டினாங்க. அது ஒரே நாளில் உருவாக்கப்படலை அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சிக்கணும். இங்கே எதுவுமே மாபெரும் சாதனைகள் எல்லாமே ஒரே நாளில் உண்டாக்கப்படுறது இல்லை. நீங்கள் அதுக்காக வந்து அவசரப்படக்கூடாது. என்ன நம்ம மௌனமாக இருக்கிறோம், எதுவுமே நமக்குள்ளே நடக்கலையே அப்படின்னு நீங்கள் அவசரப்படக்கூடாது. நீங்கள் மௌனம் மௌனத்தை பயிற்சி பண்ணுங்கள். மௌனத்தை நீங்கள் பயிற்சி பண்ணும்போது ப பண்ணும்போது உங்களுக்குள்ள அது படிப்படியாக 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 அது இறங்கும். அப்போ உங்களுடைய மனசு ரொம்ப பொறுமையாக மாறும், ரொம்ப ரொம்ப அமைதியாக மாறும், ரொம்ப சாந்தமாக மாறும். அப்படி சாந்தமாக அமைதியாக மாறும்போது உங்களுடைய மனம் அப்படின்றது படிப்படியாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். எந்த விதத்துலேயும் எந்த தருணங்கள்லையும் உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி உங்களுடைய மனசு செயல்படாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய மனசுக்கு நீங்கள் எஜமானனாக மாறிடுவீங்க. உங்கள் மனம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இல்லையா?
எவ்வளோ சக்தி கொண்டது. அந்த மனசுக்கு நீங்கள் தான் கட்டளையிடணும். உங்கள் கட்டளையை கேட்டு அந்த மனசு செயல்படணும். ஆனால் இங்கே நடக்கிறது வேறையாக இருக்குது. உங்களுடைய மனசு உங்களுக்கு கட்டளையிடுது, அந்த கட்டளையை நீங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனசு சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறும். அது சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில கட்டளையிடும். அந்த கட்டளையை நீங்கள் கேட்டு அதை நடந்து அங்கே நீங்கள் அசிங்கப்படுறது, உங்களுடைய மானத்தை இழக்கிறது, இல்லை ஏதாவது பொருட்செலவு பண்ணுறது, அதில் அது மூலமாக நஷ்டம் அடைகிறது, அதன் மூலமாக வாழ்க்கையை வெறுக்கிறது, இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் மனசுக்கு நீங்கள் எஜமானனாக மாறி உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் சொல்லணும், இதை பண்ணலாமா, இதை செய்யலாமா, இதை செய், இப்படி பண்ணு, இதை தான் நம்ம பண்ணணும், இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு உகந்தது, இதை பண்ணால் மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு உங்களுடைய மனசை உங்கள் கைப்பாங்காக வச்சு நீங்கள் வழி நடத்தணும். அதுக்கு மௌனம் அப்படின்றது மிக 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 அவசியம். மௌனத்தை கடைபிடிக்கிறவங்க மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பாங்க. மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறவங்க வாழ்க்கையவே கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. மௌனத்தை பயிற்சி பண்ணுங்கள். நான் சொன்ன முன்னாடி சொன்ன அஞ்சு விஷயங்களை நீங்கள் தவிர்த்திடணும். ஓகேங்களா? அது எப்போவுமே உங்கள் மைண்டில் இருக்கணும். தேவையில்லாததை பேசக்கூடாது, தேவையில்லாததை சாப்பிடக்கூடாது, தேவையில்லாததை கேட்கக்கூடாது, தேவையில்லாததை நம்ம தொடக்கூடாது, தேவையில்லாததை நம்ம நுகரக்கூடாது. ஓகேவா? இந்த அஞ்சையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக மௌனம் அப்படின்னு வந்துடும். பெரும்பாலும் நாவை அடக்குனாவே உங்களுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரச்சனை வந்து ஓவர். ரைட்டுங்களா? நீங்கள் அமைதியாக மாறிடுவீங்க. ஸோ மௌனத்தை பயிற்சி பண்ணுங்கள். மௌனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாமல் உங்களுடைய மனசை அலைச்சலில் போடாதீங்க. அது உங்களுடைய திறமையை மூடி மறைக்கும். உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற திறமை எப்போ வெளிப்படுதோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி வடிவமைக்க முடியும் அந்த வாழ்க்கையை. ஓகேங்களா? இதை புரிஞ்சுட்டு மௌனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.